வணக்கம் மக்களே நம்ம சிட்டி ஃபோர்ஸ் ஜாப்ஸில் இன்னைக்கு பார்க்க போகிற வேலைவாய்ப்பு என்னென்னா பெட்ரோல் பங்க் வேலை தாங்க இந்த பெட்ரோல் பங்க் வேலைக்கு ஆட்கள் அதிக அளவில் தேவைப்படுறாங்க இந்த வேலைக்கு வர்றவங்களுக்கு தங்குவதற்கான இடம் ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருவாங்க சாப்பாடு நம்ம தான் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும் சம்பளம் எவ்வளவுன்னு கேட்டிங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் டூட்டிக்கு ரூபா ஒரு நாளைக்கு ரூபா கொடுத்துருவாங்க அது போக இஎஸ்ஐபிஎஃப் தனியாக ஆயிரத்தி இரநூறு ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்டில் ஆட் ஆயிரும் அது போக மாதம் இன்சென்டிவ் ஒரு அமௌண்ட் இருக்கும் நீங்கள் இந்த பெட்ரோல் பங்க் வேலைக்கு வர விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சிட்டி ஃபோர்ஸ் ஜாப்ஸை கான்டெக்ட் பண்ணுங்கள் நம்ம சிட்டி ஃபோர்ஸ் ஜாப்ஸ் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது நீங்கள் இந்த வேலைக்கு வரும் பொழுது உங்களுடைய ஆதார் கார்டு பேங்க் பாஸ்புக் வீட்டு கான்டாக்ட் நம்பர் லக்கேஜ் கொண்டு வந்துருங்க நம்ம சிட்டி ஃபோர்ஸ் ஜாப்ஸில் வேறு சில வேலைகளுக்கும் ஆட்கள் தேவைப்படுறாங்க நீங்களும் உங்களுடைய உறவினர்கள் நண்பர்கள் யாராவது வேலை தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சிட்டி ஃபோர்ஸ் ஜாப்ஸை காண்டாக்ட் பண்ணுங்க மேலும் இது போன்ற நல்ல வேலைவாய்ப்புகளுக்கான தகவல்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள் நன்றி மக்களே